விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து எங்க அக்கா இது வரைக்கும் சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிடவே மாட்டாங்க.
என்னடா அது?
அப்படி என்ன விஷயத்துக்காக இத்தனை நாள் உப்பு இல்லாம சாப்பிடுறாங்க?
அத நான் சொல்றேன்.
மாமா நோட்ஸ் எடுத்துக்கோ, அப்படியே கையில ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோ.
அவளை பொறுத்த வரைக்கும் நாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்களோட சந்தோஷத்துல தான் அவளோட சிரிப்பே அடங்கியிருக்கு. எப்படியாவது இந்த குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அந்தந்த வயசுக்கு எதுவுமே ஆசைப்படாம அதுக்காக தன்னையே கட்டுப்படுத்திக்கிட்டு எங்களுக்காக உணர்ச்சிகளை கரைச்சுக்கிட்டு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு முழு கவனத்தையும் அவ கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி குடும்பத்தோட முன்னேற்றத்துக்காக ஓடி இருக்கா.
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
ஏன் தம் கட்டுற? சொல்ற இருக்க, சொல்ற இருக்க, ரிலாக்ஸ்.
ஸ்டார்ட்.
எப்படியாவது இந்த குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். தம்பி தங்கச்சிங்க அண்ணன் இவங்க எல்லாரும் முன்னேறணுன்றதுக்காக சோத்துல இது வரைக்கும் உப்பு போடாம தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
உப்பு போட்டு இந்த சாப்பாட்டை சாப்பிடணும். இன்னைக்கு எங்க அண்ணன் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்திருக்காங்க. ஒரு வாய் சாப்பிடுங்க அக்கா.
ஆனந்தி
அக்கா, ஒரு வாய்க்கா.
இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறும் பொழுது வெளியாட்கள் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல நான் உங்ககிட்ட.
இந்தாங்க, இந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
இந்தாங்க, இந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
முதல்ல உனக்கு இங்க இருந்து கண்ணு தெரியுதா?
நல்லா தெரியும், நல்லா தெரியும். உண்மையில என்ன நடந்துச்சு தெரியுமா உனக்கு? தெரியுமா?
முட்டா பயில சார், அவங்க எல்லாம் அறிவு கெட்ட பயில சார்.
எனக்கு என்னமோ அவங்க கண்ணுல பற்றுன்னு தான் தோணுது.
படாம பாத்துக்கறதுலதான் நம்ம புத்திசாலித்தனமே இருக்கு. என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்?
என் ரூம்ல மறைச்சு வைக்கிறேத்தா, அங்கதான் யாரும் வரமாட்டாங்க. இத நீ யாருக்கிட்டையும் இப்போதைக்கு காட்டிக்காத.
Down please.
சரி இந்தா, யார்ட்டையும் சொல்லாத, யாருங்கிட்ட அண்ணன் காப்பாத்தினாருன்னு சொல்லு.
என்கிட்ட சேலஞ்ச் பண்றியா? Poor boy, poor boy.
கிட்டத்தட்ட அப்படித்தான்.
இந்தா இத போட்டுக்கோ, சேஃப்டிக்கு.
இத பத்தி இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். குனிந்த தலையும் கூறான பாறையும் ஒரே எதிர பாத்துக்கிட்டா இதை மட்டும் மன்னிச்சுக்கிறாயப்பா.
<laughs>
பண்ணி இப்படிலாம் வெறுப்பா பேசுறேன்.
ஒரு நிமிஷங்க.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
இங்க வயலன்ஸ் அதிகமாகும் போல தெரியுது. நீங்கெல்லாம் சைலண்டா போயிடுங்க.
டேய் கையறா,
ரெண்டு காட்டு காட்டுற அவனை.
விஸ்வரூபம் எஃபெக்ட்ல நாங்க எடுத்து காட்டுறோம் பாடுறா அப்படிங்கிற பேர்ல.
அடியே
அவனுங்களை அடிச்ச அழுத்த அறுத்துருவேன்.
ஏய், அவளை விட்டுரு.
அவனுங்களை அடிச்ச அழுத்த அறுத்துருவேன்.
Shut camera action.
இப்போ உங்களுக்கு புரியாது. நீங்க வில்லன் ஆகும் போதுதான் அந்த வலி உங்களுக்கு புரியும். ஏன்டா தலை குனிஞ்சு நிக்கிறீங்க?
தாமினி எழுந்துரு. இப்ப ராதா எப்படி கீழே போவா? ராதா எழுந்துக்கிறதுக்கு நான் உதவி பண்றேன்.
ஒரே ஒரு உதவி பண்றோம்.
செய்யுங்க செய்யுங்க.
இந்த கேம் ஆக்சுவலா ரொம்ப ஜாலியா இருக்கே.
கட்சி ஆபீஸ்க்கு போன் பண்ணி மாநாடு என்னைக்குன்னு கேள.
வர 12th அன்னைக்கு வாமா.
மாநாட்டை எங்க வைக்கிறதா முடிவு பண்ணிருக்காங்கன்னு கேள.
நல்லா தெரியுது.
வளையகுளம் பக்கத்துல ஒரு திடல் போட்டு பண்ணலான்னு.
எந்தெந்த கட்சிக்காரங்க எல்லாம் வராங்கன்னு கேளு.
கடைக்கு போன் போட்டு லோடு வந்துருச்சான்னு கேளு.
லோடு வந்துருச்சா?
வந்துருச்சுடா.
வந்துருச்சான்.
கட்சி ஆபீஸ்க்கு போன் பண்ணி மாநாடு என்னைக்குன்னு கேள.
வர 12th அன்னைக்கு வாமா.
எத்தனை மணிக்கு வந்துச்சுன்னு கேளு.
3:30 மணிக்கு வந்துச்சு.
மாநாட்டை எங்க வைக்கிறதா முடிவு பண்ணிருக்காங்கன்னு கேள.
வளையகுளம் பக்கத்துல.
ஏ துரசிங்க.
சொல்லுங்கப்பா.
கடைக்கு போன் போட்டு லோடு வந்துச்சான்னு கேளு.
இதோ கேக்குறேன்.
வேலை ஐயா, மாநாடு என்னைக்குன்னு கேளு.
சரிங்க. பா, விடிகால மணி 3:30 தான் லாரி வந்துச்சான். மொத்தம் 48 மூடை.
ஐயா, மாநாடு 12ஆம் தேதிங்கய்யா. நம்ம வளையங்குளம் பக்கத்துல திடல்ல வைக்கலாம்னு பேசிட்டு இருக்கோம்.
தெரியுமில்ல, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், நீ 20 போன் போட்ட.
வேலு கிட்ட ஒரே கேள்விதான் கேட்டேன், 10 பதில் சொல்றேன்.
சொல்றா, தயவு செஞ்சு சொல்.
இதுல எப்படி லாஜிக் இருக்கு? எனக்கு புரியல.
அது பழசு சார், நான் புதுசா ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு.
நீயும் என் பொண்ணு மாதிரி தாமா இருக்க. ப்ளீஸ் சரியாமா?
சரிங்கம்மா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
டேய்
சிரிக்கிறானி.
மூளை இருக்கா? மூளை இல்ல.
அது அனாவசியம்.
அதான் நம்ம கலாச்சாரம், நம்ம கல்ச்சர், நம்ம ஃபன்.
வணக்கம் நண்பர்களே.
நம்ம தப்பிச்சு போலாமா?
எந்த வழியா தப்பிச்சு போறது?
இந்த வழியா தான் நம்ம போறோம்.
இது வழியா எப்படி தப்பிச்சு போக முடியும்?
என்ன பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தோணுதா?
இது அது இல்ல.
எஸ்கேப் ஆகுறோம். எஸ் கமா.
சீக்கிரம் இறங்கியா.
எந்த வழியா தப்பிச்சு போறது?
இந்த வழியா தான் நம்ம போறோம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
என்ன பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தோணுதா?
குமாரே உள்ள போ.
இன்னைக்கு இன்னொரு ஆளையும் சேர்த்து கூட்டி வந்திருக்க.
நான் டெய்லி தப்பிக்கும் போதெல்லாம் அவ இங்க வந்து உக்காந்து இருக்கிறான்.
எது?
நான் தப்பிச்சு வரப்ப எல்லாம் இவங்க இங்கேயே தான் இருக்காங்க.
சுத்தம் எப்படின்னு சூப்பர்ல.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
சாரி டாம்பி, எல்லாமே உனக்கு எதிரா இருக்கு.
ஏய் சாரி கடுங்கரா.
எந்த தப்புமே செய்யல.
எல்லாத்தையும் செஞ்சது நான் தான்.
டேய்
பாத்து சார், படாத இடத்துல பட்டு பிராணம் போயிட போறோம்.
உன்னை கொல்ல
கால ஒண்ணு கலங்கி போனதே.
இதெல்லாம் தமிழ் சினிமாவில் எப்படிப்பட்ட ஒரு ஃபேமஸான சீன் இது, எல்லாருக்கும் தெரிஞ்ச சீன் இது.
உன் ஆளுங்களை அடிச்சு போட்டது.
சஞ்சய், எனக்கு எதுவுமே தெரியாது.